லியோவுக்கு இப்படி தான் ட்வீட் போட்டேன்.
ம்.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே, நீ என் ட்வீட் கூட இப்பவும் இருக்குது.
ம்.
அந்த ட்வீட்டில் நான் போட்டதில் ஏதாவது ஒரு இன்ச்சு மாறிச்சா நீங்கள் போய் பாருங்க, இப்போ கூட போய் பார்க்கலாம். ஒரு சென்சாருக்கு மூணு மணி நேரம் படத்துக்கு நாலரைலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும். சம்டைம்ஸ் படம் கரெக்டாக இருந்ததுன்னா முடிச்சுட்டு யூ யூ போட்டுன்னு அனுப்பிடுவாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில படங்கள்லாம் எப்படி சார் இருக்குது, என்ன சார் எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையா படத்தில், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாதா, சரி இந்தா வச்சுக்கோ யூ அப்படின்னு போட்டே கொடுக்குற படங்களும் இருக்கான். எத்தனை படம் வெளியில் வந்ததுக்கப்புறம் சர்ச்சை ஆகுது. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ம்.
சென்சாரில் ஒழுங்கா இருந்தா எதுக்கு வெளியில் வந்து சர்ச்சை ஆகுது? அப்போ அதெல்லாம் ஹியூமன் எரர்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குல்ல. இல்லை ஒரு இந்த இப்படி அண்டர் the table அதுவும் நடக்கும்ல. காசு உங்களுக்கு வேணும் எனக்கு வேணும் சார். ரஜினிகாந்தை வச்சுதான் சார் வளர்ந்தாரு. இன்னைக்கு கேமியோவுக்கு ரஜினிகாந்தோட படையப்பா பாட்டு ஒரு தேவைப்படுது. அந்த படத்துக்கு தான் வாய்ப்பு கேட்டு அலைஞ்சார் விஜய், அது தெரியுமில்ல? அந்த படையப்பா படத்துக்கு வாய்ப்பு கேட்டு அலைஞ்சார் விஜய்.
F T P Tamil வணக்கம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஒன்றும் இல்லை, படம் ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சு ரிவ்யூ போடுறவங்க நான் பார்த்துருக்கேன். இல்லை படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ரிவ்யூ போடுறத பார்த்துருக்கேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது இன்டர்வலுக்கு வெளியே வந்து ரிவ்யூ போடுற குரூப் அந்த மாதிரி பார்த்துருக்கேன். இது சார் படம் ரிலீஸ் ஆகி முன்னாடி ரிவ்யூ போடுற ட்ரெண்ட் ஒன்றும் புரியல நமக்கு.
இல்லை அது நம்ம நம்ம ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிச்சோம்னு ஆரம்பிச்சு சார்.
அது மாமன்னன்ல வந்து இப்போ வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்றும் புரியல எனக்கு, அந்த மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லை சார், சிம்பிள். லியோவுக்கு இதுதான் பண்ணேன் சார். லியோவுக்கு இப்படி தான் ட்வீட் போட்டேன்.
ம்.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே, நீ என் ட்வீட் கூட இப்பவும் இருக்குது.
ம்.
அந்த ட்வீட்டில் நான் போட்டதில் ஏதாவது ஒரு இன்ச்சு மாறிச்சா நீங்கள் போய் பாருங்க, இப்போ கூட போய் பார்க்கலாம். பேக் டேட் பண்ணி போகணும், நீங்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு போகணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அது என்ன ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அங்கே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நான் இதே மாதிரி நாளைக்கு லியோ ரிலீஸ் ஆகுதுன்னா இன்னைக்கு ஈவினிங் சென்சார்லேருந்து ஒரு ரிப்போர்ட்டு அப்படின்னு சொல்லி censor report first ever world's first ever review for லியோன்னு போட்டேன்.
சென்சார்ல இருந்து எப்படி சார் வெளில ரிப்போர்ட் கொடுப்பாங்க?
ஏன் வராது? ஏன் வராது?
ரிப்போர்ட் எப்படின்னா படம் சரி நல்லா இருக்கு நல்லா இல்லை வந்து தவிர டீட்டெயில் ரிவ்யூல யார் சார் கொடுப்பாங்க?
இப்போ சென்சார் நான் டீட்டெயில் ரிவ்யூ நான் சொல்லவே இல்லையே.
ஆ.
சென்சார்லேருந்து டீட்டெயில் ரிவ்யூ வரும்னு சொல்லவே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா சார், இப்போ நீங்கள் சென்சாரில் படம் பார்க்குறீங்க, சென்சாரில் வந்து சென்சார் போர்டில் உள்ள மெம்பர்ஸ் தான் படம் பார்ப்பாங்கன்னு ஏதாவது இருக்கானே?
ம்.
இல்லை. என்ன என்ன நடக்கும் நான் சொல்கிறேன் கேளுங்க.
ஆமாங்க. ஆ.
சென்சாரில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் ரீஜனல், இங்கே ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் இருக்குது ரீஜனல் ஆஃபீஸ். இப்போ ரீஜனல் ஆஃபீஸ்லேருந்து உங்கள் இதுலேருந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு அசோசியேட் யாராவது ஒருத்தர் போட்டிருப்பாங்க. மேனேஜரே கூட வரலாம், ஏன் டேரக்டரே கூட வரலாம், it டிபெண்ட்ஸ்.
ம்.
பட் ஆனால் மினிமம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு அசோசியேட் போட்டிருப்பாங்க. அவங்க உட்காந்துருப்பாங்க படம் பார்க்க. அவங்க தான் படம் பார்த்து இதுக்கு என்ன ரேட்டிங், என்ன ஏதுன்னு கொடுக்கணும், எதை ரிமூவ் பண்ணணும், எதை ஆட் பண்ணணும்னு கொடுக்கணும். அப்போ அவங்க ஒரு சைடில் இருக்கும் பொழுது படக்குழுவினர் இருக்காங்க இல்லையா, படக்குழுவினர் வந்து ஏடிஸ், மேக்ஸிமம் ஏடிஸ் தான். அவங்க ஒரு செட்டு உள்ள இருப்பாங்க. ஏன் அவங்க இருப்பாங்கன்னா, இவன் இதை தூக்க அதை தூக்குனாலும் இவங்க நோட் பண்ணணும், இதை தூக்குனா தான் நோட் பண்ணணும்.
ம்.
ரெண்டாவது ஃபைட் பண்ணணும். இவங்க உட்காந்து என்ன என்ன வாய்தாவா வாய்தா வாங்கிட்டு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு நான் மாற்றிட்டு வரோம் வச்சுட்டு வரோம் அதெல்லாம் கிடையாது. அங்கேயே உட்காந்து இல்லைங்க இந்த இது வந்து அதில் படைப்பாளர் இருந்து, இது முத்துல இருந்து, இது வந்து அட்வைசத்துல இருந்து எதையாவது சொல்லி அவ அதை அலோவ் பண்ணிங்கன்னா இதை அலோவ் பண்ணி ஃபைட் பண்ணி அங்கேயே அவன் சொல்ற மேக்சிமம் டைரக்டரே உட்காருவாங்க.
டேரக்டர்ஸே உட்காருவாங்க. இல்லைன்னா குறைந்தபட்சம் ஏடி உட்காருவாங்க. பெரிய பெரிய டேரக்டர் உட்காரல அப்படின்னா குறைந்தபட்சம் ஏடி உட்காருவாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் ப்ராடக்ட். இப்போ பாலாலாம் பாலா படத்தில் இதான் இருக்கும், நீ ஏவை போட்டு அனுப்பு, அவர் பாட்டு வீட்டில் எங்கேயாவது உட்காந்துருவாரு, முடிஞ்சுது. அவருக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதெல்லாம் ஒரு மற்றவங்களாம் யூக்கு ஏவுக்கு அடி போட்டுக்கணும், you cover பண்ணணும், இது எல்லாருக்குமே பொருந்தும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து எல்லாருக்குமே. ஏன்னா யூ இல்லைன்னா அது பெரிய பிரச்சனை, யூஏவாவது இருக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கு வேலை பார்க்கறதுக்குன்னு அந்த ஆப்பரண்ட் டீம், அதாவது அந்த ஏடின்னு உட்காந்துருப்பாங்க. அவங்க உட்காந்து நோட் பண்ணிட்டு இதை ஃபைட் பண்ணுறது இதான் வேலை. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கன்வே பண்ணி இப்படி ஒரு ஒரு படத்தினுடைய ஒரு சென்சாருக்கு மூணு மணி நேரம் படத்துக்கு நாலரைலேருந்து ஆறு மணி நேரம் வரைக்கும் கூட ஆகும்.
ம்
சம்டைம்ஸ் படம் கரெக்டாக இருந்ததுன்னா முடிச்சுட்டு யூ யூ போட்டுன்னு அனுப்பிடுவாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில படங்கள்லாம் எப்படி சார் இருக்குது, என்ன சார் எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையா படத்தில், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாதா, சரி இந்தா வச்சுக்கோ யூ அப்படின்னு போட்டே கொடுக்குற படங்களும் இருக்கான்.
ம் பார்க்காமலே வா.
ஒன்றுமே கிடையாது போ. ஏன்னா அவங்களும் வேலை ரெண்டாவது ஹியூமன் தானே சார் எல்லாம், ஹியூமன் எரர் ஹியூமன் மிஸ்டேக்ஸ் நடக்க தானே செய்யும். எத்தனை படம் வெளியில வந்ததுக்கப்புறம் சர்ச்சை ஆகுது. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சென்சார்ல ஒழுங்கா இருந்தா எதுக்கு வெளியில வந்து சர்ச்சை ஆகுது?
ம்
அப்போ அதெல்லாம் ஹியூமன் எரர்ன்றது எல்லா இடத்துலையும் இருக்குல்ல. இல்லை ஒரு இந்த இப்படி அண்டர் the table அதுவும் நடக்கும்ல. காசு உங்களுக்கு வேணும் எனக்கு வேணும் சார், அது நடக்கும். வந்து சீன் வை பார்த்துக்கிறோம், நாங்கள் வெளில போய் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த எமர்ஜென்சின்னு ஒரு படம் கங்கனா ரணாவத் நட நடிச்ச படத்தை விடவே மாட்டேங்கிறாங்க.
ம்
இத்தனையும் ஆளுங்கட்சி யாரு, பிஜேபி. நினைச்சா எவ்வளோ பொருட்கள் வேணாலும் அந்த படத்தை விடலாம். ஆனால் வச்சிருக்காங்க எதுக்கு, கிளைமேக்ஸில் அந்த சீனை காட்டக்கூடாது. காட்டினாங்கன்னு வைங்களேன் மொத்த பஞ்சாபும் பத்தி எரியும். பஞ்சாப் பத்தி எரிஞ்சா இந்தியாவே பத்தி எரியும், பார்த்துருக்கணும் ஏற்கனவே. அதுக்கு இந்த மாதிரி அது ஒரு டீம் உட்காந்துருக்கும். அந்த டீம்ல தெரிஞ்சவன் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் இருக்கான், அவன் தான் எனக்கு சொல்றான். சரி சொல்றான்னா முதல்ல இருந்து சீன் பை சீனா சொல்லு அப்படின்னா அவன் சொல்லுவானா சொல்ல மாட்டான். ஆவரேஜ் தாங்க படம், சரியில்லைங்க, இன்டர்வல் கொஞ்சம் பரவாயில்லைங்க அந்த மாதிரி. இந்த வெளியில மைக்கு நீட்டும் போது ஃபோன்ல பேசும்போது அவன் சொல்லுவானா, இருங்க இருங்க அவ்வளோ இருங்க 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 அவ்வளோதான் சொல்லுவாங்களா?
ஆனால் இது இவ்வளோதான் சொல்லுவாங்க. இதை
நீங்க பார்த்துட்டீங்க ரைட்டா, அவங்கள்ட்ட மைக் நீட்டுறேன், நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறீங்க.
ம்
நீங்க நின்று ஆரம்பிச்சது கடை.
நம்மளாம் வாய கிளறணும்.
ஆனா நான் புடுங்கணும் புடுங்கணும்.
ஆ ஆ ஆ எப்படி நான் ஒவ்வொருத்தரா பற்றி
ஏய் சின்ன விஜய் எப்படி பிறந்தான், இந்த ஸ்னேகா வராங்களே எப்படி இருந்தாங்க, இந்த இவங்க அப்பா ஆமா அப்படி யோசிச்சா சொல்லுவான், அப்படி யோசிச்சா சொல்லுவான். இப்படி புடுங்கினாதான் சார் நான் அந்த வீடியோவை போட்டேன்.
ம்
இவங்க என்ன போட்டிருக்காங்க, நான் காப்பிரைட் அடிச்சவங்க ஒன்றும் இல்லை. ஏஜிஎஸ்ல இருந்து ஒரு ஃபோன் கால் வந்து நான்
சார் காப்பிரைட் அடிக்காம எப்படி சார் இருப்பாங்க? ஒரு ப்ராடக்ட் ரிலீஸே ஆகல, ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்கள் பா சரியில்லை அப்படின்னு இவ்வளவு கோடி செலவு பண்ணி படம் போடுறாங்க.
உன் ப்ராடக்ட் நான் நான் நியாயமாக கேட்குறேன் சார், உன் ப்ராடக்ட் நான் யூஸ் பண்ணலாம், உங்கள் ப்ராடக்டை நான் அந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ ஒரு கிளிம்ஸ் எதையாவது நான் யூஸ் பண்ணலாம்.
ஆ கிம்ஸ் நம்ம கிட்ட இருந்தால் நம்ம போகிறதுக்கு.
நான் என்ன அதுதான் சொல்றேன், நான் யூஸ் பண்ண நான் நீ காப்பிரைட் அடிக்கிறவன், நீ நியாயமானவன், நீ என்ன நீ எதை கேட்கணும்? ஏன் உன் ப்ராடக்ட் நான் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம் சொல்லுங்க, அப்புறம் என்ன வகையில காப்பிரைட்? உன் ப்ராடக்ட்டை நான் யூஸ் பண்ணல.
இல்லை சார், இது வந்து எவ்வளோ தூரம் ஆரோக்கியமான விஷயம் சொல்லுங்க.
நீங்க சார் இந்த ஒரு இருங்க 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 சார், இருங்க நான் முடிச்சிடறேன் ஒரே நிமிஷம்.
எப்படின்னா ஆல்ரெடி வந்து தமிழ் தமிழ் சினிமாவில் வந்து சொல்லுவாங்க.
நீங்க நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது.
ஆ
காப்பி ரைட் இது ஏன் காப்பி, இதுக்கான ரைட் என்கிட்ட இருக்கு.
ம் ம் ம்
ஒரு பொருள் இல்லை ஒரு சர்வீஸ் இல்லை உனக்கு பிடிச்ச நீ ஏதோ ஒரு விஷயம், ஒரு ப்ராடக்ட் ஒரு சர்வீஸ் ஏதோ ஒன்று அப்படின்னா தானே.
ப்ராடக்ட். ஆ
இதுல உன் ப்ராடக்ட்டையும் உன் சர்வீஸையும் நான் எதையாவது யூஸ் பண்ணலாம்.
அதான் யூஸ் பண்ணாமே சொல்றீங்களே, அதுதானே பிரச்சனை.
உங்களுக்கு பிடிக்கலன்னு அடிச்சாங்க சார். நான் இப்போ ஒன்றும் இல்லை, கவுண்டர் நான் ஃபைல் ஃபைல் பண்ணிருக்கேன்.
ஆ. ம்.
என் என்னுடைய வக்கீலை வச்சு நான் கவுண்டர் ஃபைல் பண்ணிருக்கேன். இது நான் ஃபைல் பண்ணாமல் எப்படி விடுவேன் நான்? ஏன்னா நம்மளாம் அவ்வளோ சாதாரணமாக பண்ண, இதை பண்ண இறங்கி பண்ண தெரிஞ்சவனுக்கு அதை பண்ண தெரியாம இருக்கு. இறங்கி பண்ண இப்போ நேற்று என் ரிவ்யூ, நேற்று படம் பார்த்துட்டு ரிவ்யூ என் சேனலில் ஏன் கொடுக்கல? காரணமாக தான் சார், எல்லாம் சும்மாவாக பண்ணுறோம், காரணமாக தான் பண்ணுறோம். அப்போது இது நான் கவுண்டர் ஃபைல் பண்ண விஷயம் என்னன்னா சார், அவங்க அதை அடிக்கிறாங்க.
ம்.
அடிக்கும்போது கோட்டினுடைய மொத்த கதையும் பயன்படுத்தி விட்டார், யூஸ் பண்ணிவிட்டார்.
ம்.
வெளியில கசிஞ்சிருக்கு, கசிஞ்ச உண்மை தானே சொல்றேன். நீ கசி விடாம நான் கசிஞ்சனா, நான் ஏன் ஒன்னா அக்யூஸ் நானா? இல்ல, விஷயம் வருதுப்பா, வெளியில வர்ற விஷயத்துக்கு இது இது இப்படி இப்படிதான் இருக்கு. எவனும் என்கிட்ட கதையை சொல்லலை, நானும் அந்த வீடியோல கதையை எங்கேயுமே சொல்லலையே. படம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூ சொல்றான், அதை நான் அப்படியே உனக்கு கன்வே பண்றேன், அவ்வளவுதான்.
ஆமா சார், என்னன்னா ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட உட்காந்துருக்க டைம் நீங்க படம் நல்லா இல்லை அப்படிங்கும் போது
இல்ல இது சார் உங்க எமோஷன்லாம் எனக்கு புரியுது சார். நான் நான் இல்லைங்கள, உங்க எமோஷன்ல கண்டிப்பா நான் விளையாண்டுட்டேன் இல்லைங்கள.
ஆ.
அதுல எந்த உங்களை வந்து ப்ரிஜுடைஸ்டு மைண்ட் செட்டுக்கு நான் கொண்டு போறேன். அதாவது படம் நல்லா இல்லைன்னு படத்துக்கு போறதுக்கு முன்னாலே உங்களை நான் ஆக்குறேன்.
ம்.
நான் என்ன கேட்கறேன்னா, ஒரு படம் வருது, வந்ததுக்கப்புறம் ரிவ்யூ கொடுக்குறான்ல, அதை பார்த்துட்டு எத்தனை பேர் போறான்?
ம்.
அப்ப கிட்டத்தட்ட அவனும் அது ஒண்ணு தானே சார்.
சார், அவன் வந்து படம் ஃபுல்லாக பார்க்குறான் சார்.
ஏன் இருந்துட்டு போட்டு எப்படி பார்த்தா அவன் ஒரு ரிவ்யூன்னு கொடுக்குறான், அவன் ஒரு ஒப்பீனியன் கொடுக்க போறான், நல்லா இருக்கு நல்லா இல்லை போய் பாரு.
ஆ. அவன் ஒரு ஒரு இரநூறு முந்நூறுரூவா செலவு பண்ணி தேட்டரில் போய் படத்தை பார்த்துக்க ரிவ்யூ போடுறான்.
அப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இரநூறு முந்நூறுவா செலவு பண்ணாதான் பிரச்சனையா உங்களுக்கு?
செலவு இல்லை சார், அவன் ஒரு அவன் பார்த்துட்டான், அதை கண் முன்னாடி கண் முன்னாடி படத்தை படம் படத்தை ஏ டு இசட் பார்த்தாச்சு சார்.
நான் என்கிட்ட வாங்கினா ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்டுறேன், அக்கௌண்ட்ல ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்டுறேன், இருந்துட்டு போட்டு சார். நீங்க என்ன நீங்க நீங்க பார்த்துட்டு என்ன ஆஃபர் பண்ண போறீங்க?
நீங்க பார்க்காமலே ரிவ்யூ பண்றது எப்படிங்கிறதான் தெரியல.
பார்த்துட்டு இந்த படம் பாரு, பார்க்காத, நல்லா இருக்கு நல்லா இல்லை, இதெல்லாம் பண்ண போறீங்க. நானும் அதானே பண்ணேன்.
நீங்க பண்ணீங்க, அது வந்து பண்ற முறை தான் சரியில்லைன்னு சொல்றேன்.
ஆ ஏ சார், நான் நான் பார்த்துட்டு நான் பண்றேன், அது ஓகேன்றீங்க.
சரி சார், சரி சார், சரி சார் பண்ணிட்டீங்க.
இன்னொருத்த பார்த்தா நான் பண்றேன், அது ஏன் ஓகே இல்லைன்றீங்க நீங்க?
எப்படின்னா வந்து இப்போ வந்து லியோக்கு பண்ணீங்க, இப்போ இது பண்ணீங்க, அது ஏன் தொடர்ந்து விஜய் படத்துக்கு பண்றீங்க?
நான் அதை தான் சொல்றேன். எனக்கு அஜ எனக்கு அஜெண்டா இருக்கு சார்.
ஏன் எல்லா படத்துக்கும் பண்ண வேண்டியதானே சார்?
எனக்கு சார் ஏன் அஜெண்டால நான் கிளியரா இருக்கேன்.
என்ன சார் அஜெண்டா?
நான் தான் சொல்றேன் சார், வாரிசுக்கு நான் பண்ணேன்னா எதுக்கு லியோவுக்கு எதுக்கும் பண்றன்றது டீம் கழுகு டீம் காக்கான்னு தான் இருக்க பிரச்சனை தான் ஊருக்குள்ள இருக்க. இன்னும் மட்டும் அதையும் நோண்டிக்கிட்டு எத்தனை தடவை நம்ம பேசிட்டோம்.
ம். அதான் சார்,
அதுதான் ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னும் முடியல. நான் இன்னொன்று கேட்கறேன், நீங்க அப்ப அழகா ஒரு இல்ல நம்ம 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 பேசும்போது அழகா பேசணும்.
அது ஒரு மிகப்பெரிய ஒரு உழைப்பை வந்து நம்மளே வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கு.
என்ன சொன்னோம், விஜயகாந்த் அப்படின்ற இடத்துல அந்த இடத்துல வந்து வந்து நிக்கிறாரு. வந்து நிக்கிறவரு ஆட்டோமேட்டிக்கா தூக்கி கொடுங்க, அடுத்தது நீங்க தான் சார் அடுத்தது தமிழ்நாடு அப்படின்னு விஜயகாந்த் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம். எவ்வளவு யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல ரஜினிகாந்த் முகம் இருந்தா எப்படி இருக்கும்? என்ன சார் சார் நான் என்ன சொல்றேன்னா சார், ரஜினிகாந்த் வச்சுதான் சார் வளர்ந்தாரு. இன்னைக்கு கேமியோவுக்கு ரஜினிகாந்தோட படையப்பா பாட்டு இவருக்கு தேவைப்படுது. அந்த படத்துக்கு தான் வாய்ப்பு கேட்டு அலைஞ்சார் விஜய், அது தெரியுமில்ல? அந்த படையப்பா படத்துக்கு வாய்ப்பு கேட்டு அலைஞ்சார் விஜய். அவரே ஒரு இடத்துல சொல்லுவார், ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷன்ல பெண்களா வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இவர் நிற்பாரு, காதலுக்கு மரியாதை டைம்ல அது முடிஞ்சிருக்குமா அந்த டைம்ல. அப்போ படையப்பா படத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு, உங்க கூட நடிக்கிறது எனக்கு ஒரு சான்ஸா கிடைக்கும் நான் கேட்டேன். அந்த படத்துடைய பாட்டை தூக்கி நீங்க வைக்கிறாரு, தோனி இன்ட்ரோக்கு வைக்கிறாரு, ரைட்டுங்களா? இந்த ரஜினிகாந்த் தான் அவர் பல இடத்துல காமிச்சிருக்காரு, பல இடத்துல ரெஃபர் பண்ணி இன்னைக்கு இந்த இடத்துல ஆயிருக்காரு. அது யாராலையும் டிஸ்பியூட் பண்ண முடியாது.
சரி,
அப்போ அப்படியான ஒருத்தரை நீ ஒரு கேமியோ வர வச்சிருக்கலாமே, அந்த ஒரு ஏ ஏ யூஸ் பண்ணி போயிருக்கலாம்ல. ஷாருக் கானுக்கு தேவைப்பட்டாரு சார் ரஜினிகாந்த், உங்களுக்கு ஏன் தேவைப்படல?
ரஜினிகாந்தே கிடையாது சார், நாங்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
சார் இது வந்து முழுக்க முழுக்க டேரக்டரோட டேரக்டரோட ஐடியா சார்.
இருங்க இருங்க, வேலாயுத வேலாயுதம் ரிலீஸ் ஆன டைமு, ராவன் ரிலீஸ் ஆகுது, மாயாஜாலில் வேலாயுதம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
நிறுத்த சொல்லி நாங்கள் வெறும் கேமியோக்காக நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருப்போம். நிறுத்த சொல்லி நாங்கள் ஒரு அடி அடிச்சுட்டு உள்ள போனோம் தெரியுமா? வெறும் அது ரஜினிகாந்தே கிடையாது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அதை நாங்கள் ரஜினிகாந்த் தான் சொல்லிட்டு இருப்போம்.
வேலை தப்பு சார்.
வேலாயுதம் படம் ஓடிக்கிட்டு இருந்தது ஒரு சைட்ல, ராவன் படம் ஓடுது, ஷாருக்கான் நடிச்ச ராவன்.
ஆ ஆமாம்,
அந்த ராவன் படத்துக்கு வேலாயுதம் படத்துக்கு இவங்க அடி அடி அடிச்சுட்டு இருக்காங்க. நான் நிறுத்த சொல்லி நாங்கள் ரெண்டு ரெண்டு நிமிஷம் அடியை போட்டு நாங்கள் உள்ள போறோம் படத்தை. அவர் வர்ற அந்த ரெண்டு நிமிஷம் அந்த ஷாருக்கானு ஒரு பாட்டை போட்டு ட்ரிபியூட் பண்றாரு. நீங்க பண்ணலாமே? இதெல்லாம் நாங்க வந்து உங்களை கேட்டு நீங்க பண்ணி தான் எங்களை வளர்த்து விடணும்னா கேட்கல, எங்களுக்கு தெரியும் நாங்க எப்படி மேலே போகணும் சொல்ற அந்த பிரச்சனை பிரச்சனை இருக்கு, அதனால வச்சு செய்யணும், அவ்வளவுதான், சிம்பிள்.
அது படத்துக்கு தேவைப்பட்டா தேவைப்படுது
இதை போட்டுறீங்க நோண்டிக்கிட்டே இருக்கீங்க சார். விஜய் அப்படின்றவரு இறங்கி வர்ற வரைக்கும் நாங்க இறங்கி போறதா இல்லை.
சார். இது வந்து இது வந்து விஜய் படத்துக்காக மட்டும் சொல்லுங்க சார். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், இவ்வளோ பேரோட உழைப்பு, ரசிகர்களோட எதிர்பார்ப்பு, இதெல்லாம் சும்மாது நம்ம ஒரு கம்ப்யூட்டர் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு படம் நல்லா இல்லைங்க அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு நியாயம் சார்?
நீங்க இவ்வளவு நல்லவர்னா நீங்க நீங்க இப்ப இவ்வளவு நீங்க இவ்வளவு நல்லவர்னா எனக்கு தெரியும் ஒரு பத்து ரிவ்யூவர் இருக்கான், அதுல ஒரு நாலு ரிவ்யூவர் கழுசடை. அவனுக்கு எத்தனை படத்தை வச்சிருக்கான்னு தெரியுமா? அவன் எல்லாம் கொண்டிருக்கணுமே. நீங்க இவ்வளவு கரிசனம் காட்டுறவரு இன்னைக்கு நான் சார் இன்னைக்கு
எல்லாருமே தனிப்பட்ட விமர்சனம் சார். சார் சார் ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமா வந்து எல்லாருமே பொதுவாக சொல்றாங்க, ஆனால் ஒரே ரிவ்யூ பார்த்துட்டு படத்துக்கு போகாதீங்க அப்படின்னு ஒரு விஷயம். அப்புறம் இன்னொரு சில பேருக்கு கூறுவீங்கன்னா படம் முதல் நாளே ரிவ்யூ சொல்லாதீங்க, ரெண்டு ரெண்டு நாள் போட்டோம், முதல் நாள் அட்லீஸ்ட் ஒரு ஓப்பன் பண்ண நிலையில ஒவ்வொருத்தரும் படம் பார்க்கணும், நீங்க ரிவ்யூ சொல்லி கெடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க.
அப்புறம் ஏன்
இன்னொரு விஷயம் வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம், அதை நீங்க பண்ணுங்க, போட்டு அடி அடின்னு அடிக்கணும்
இப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வேணும்னு இதெல்லாம் நீங்க கேக்குறீங்க இல்ல? இது வந்து
இப்படி சொல்லும் போது நீங்க என்னன்னா அதையும் தாண்டி சென்சார் போர்டில் எவனோ ஒருத்தன் சொல்லி அதுல வந்து
நான் நீங்க சொல்றது இதெல்லாம் நீங்க வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்காக நீங்க பேசுறீங்க, நீங்க ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்காக பேசுறீங்க, கன்ஸ்ட்ரக்டிவா கிரிட்டிசைஸ் பண்ணுங்கன்றீங்க, அந்த ரெண்டு நாள் கழிச்சு பண்ணுங்கன்றீங்க. ஃபிலிம் எடுக்கிறன்ற பேர்ல நீங்க ஊர்ல இருக்கிறவன பூரா கிரிட்டிசைஸ் பண்றீங்களா? அது என்ன கதை? ஊர்ல ஒரு ஜாதி ஜாதியை வச்சு எடுக்கிறேன்னு இன்னொரு ஜாதியை காயப்படுத்துறீங்க, ஒரு மதத்தை வச்சு எடுக்கிறேன்னு இன்னொரு மதத்தை காயப்படுத்துறீங்க, ஒரு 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 என்ன சொல்றது ஒரு முடிவெட்டுறவனை காயப்படுத்துறீங்க, ஒரு என்ன சொல்றது எத்தனை பேரை எத்தனை சமூகங்களை எத்தனை மக்களை எத்தனை உழைப்பாளிகளை நீங்க காயப்படுத்துறீங்க. உங்களே ஏன் கேட்பான்? உங்களுக்கு அந்த என்ன சொல்றது ஃப்ரீடம் இருக்கு, உங்க படத்தை ரிவ்யூ பண்றது எங்களுக்கு அந்த ஃப்ரீடம் இல்லைன்னா எப்படி?
சார் ரிவ்யூ பண்றதுக்கு ஃப்ரீடம்லாம் இல்லைன்னு சொல்ல சார்.
நீங்க எவ்வளவு வேணாலும் பேசுவீங்க.
ரிவ்யூ பண்ற இதை சார் ரிவ்யூ சார் ரிவ்யூ பண்ண கூடாது இல்லை.
அதை தான் சொல்றேன், நீங்க டிமாண்ட்ஸ் வைக்கிறீங்களா? நான் என்ன
ஒரு மார்க்கெட் வந்து கத்திரிக்காய் வந்து என்ன இருந்தாலும் வந்து விமர்சனம் போய் தான் ஆகணும்.
சார், யூடியூப்ல சென்சார் இல்லைன்றது உண்மை, யூடியூப்ல சென்சார் இல்லைன்றது உண்மை. அது வந்து ஏதாவது ஒரு வழி பண்ணணும், ரைட்டா? யூடியூப் அவனும் காப்பி ரைட்டு அது இதுன்னு எவ்வளவோ கொண்டு வந்து பார்க்கறான். இருந்தாலும் எமோஷனல் சென்சார்ன்றது ஒன்றும் இல்லை.
கிடையாது.
ரெண்டாவது ரீஜனல் வைஸா அங்க உள்ள என்ன பிரச்சனைகள்ன்றதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து ஸ்ட்ரைக் பண்ணி அந்த வீடியோவை தூக்குறான் யூடியூப். இப்போ இந்த ப மற்ற மாதிரி படங்கள்ல போனால் முதல்ல சென்சாரே வர்றதுனால பாதி விஷயங்களை அவன் தூக்கிறான், மீதி தான் வருது, ரைட்டுங்களா?
இன்னொரு விஷயம் வந்து உங்களோட இதை பார்க்கும்போது ட்விட்டர்ல வந்து ஒரு பிரபலமான ஒரு யூடியூபர் விமர்சகர் அவரே வந்து சொன்னார், என்னப்பா அது படம் பார்க்கறது முன்னாடி
யூடியூப்ல ஆ நான் அதான் சார் சொல்றேன். எதுக்கு நான் இந்த மாதிரி இதே மாதிரி எத்தனையோ ரிவ்யூவர் எத்தனையோ அவரை மாதிரி நீங்க சொல்ற அதே ரிவ்யூவர் எடுத்துக்கிறோம், எத்தனை படத்தை கழுவி ஊற்றிருக்காரு ரைட்டா?
நான் என்ன எங்களே மிஞ்சிரும் போல இருக்கேன் அப்படிங்கிறாரு.
அப்பெல்லாம் நாங்கள் போய் கேட்க செஞ்சோம். என்னை மாதிரி எத்தனை பேர் கதறிப்பான் தெரியுமா சார்? அப்போ அதுக்கு ஏதாவது மதிப்படிச்சார் அவர்? இன்னைக்கு நான் அவருக்கு பிடிச்ச அண்ணன் படம் வருதுன்னொடனே ஓடி வந்துட்டார்ல என்கிட்ட.
சார் நான் வந்து உங்ககிட்ட சொன்னா படம் முன்னாடி சொல்ல, படம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் ரிவ்யூ பண்ணிங்களேன்.
இதை விட ஒண்ணும் இல்லை. நான் சார் அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் மட்டும் கிளியரா சொல்லுங்க. நீங்க வித்தியாசம் மட்டும் கிளியரா சொல்லுங்க சார். நான் பாக்குறேன், நான் அந்த படத்தை பார்த்துட்டு ஆஹா நல்லா இருக்கு நல்லா இல்லை படம் பா பாருங்க பார்க்கலன்றேன்.
ம்
என் நண்பன் ஒருத்த பார்த்துட்டு என்கிட்ட சொல்றான், அதை நான் சொல்றேன். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் வந்துட போகுது? ஏன் போட்டுக்கிட்டு அதே இடத்துல நீங்க இருக்கீங்க? அதுல ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது.
சார் நான் சொல்றது என்னன்னா, ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு விமர்சனம் தேவையா?
நீங்க இது நீங்க வைக்கிற ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு விமர்சனம் தேவையா?
ரிலீஸுக்கு அப்புறம் தானே சார் பண்ணலாம். ஆ
ரிலீஸ்க்கு அப்புறம் ஒரு விமர்சனம் தேவையா?
விமர்சனம் தேவைதான்.
எதுக்கு?
ஏன் அதுதான் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு இல்லை சார்?
என்னது சார்? நான் என்ன சொல்றேன்னா ஓப்பன் ஆயிருச்சு, ஓப்பனா நீங்க மறுபடியும் அங்கதான் போறீங்க பாருங்க.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சு சார், படம் பார்க்காம ரிவ்யூ பண்றது எப்படி சார்?
பிரச்சனை வந்து சார் ரிவ்யூ தேவையா தேவையில்லைன்னு தான் நீங்க பார்க்கணும்.
அதுதான் சொல்றேன்.
ரிலீஸ் ஆச்சா ஆகலைன்றதெல்லாம் பார்க்கவே தேவையில்லை. நீங்க அது நீங்களா வச்சுக்கிறீங்க, அதுல ஒரு டிஃபரன்ஸும் கிடையாது.
உண்மைதான் சார். அவர் இதேதான் இப்போ வேட்டை நடத்த அக்டோபர் பத்து ரிலீஸ் ஆகுது. ஏ எட்டாம் தேதி ட்ரை பண்ணுங்க.
ட்ரை பண்ணுங்க, ட்ரை. இப்படிதான் சார் ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்கணும்னு உட்காந்தாங்க சார்.
அது என் வேலை இல்லை சார், நான் சொல்றேன்.
உங்களை சொல்ல, நீங்க எவ்வளவு நீங்க சார் தலைவர் படம் இப்போ நான் சொல்ற பாருங்க, நீங்க தலைவர் படம் அவரை நீங்க இப்படி பண்ணது தான் நீங்க பாருங்க, நீங்க கூட்டு வச்சு பேசிட்டு இருக்கீங்களா?
அது அந்த அதை நீங்க நம்புவீங்களா? ஆ
அவரை டச் பண்ணா அவ்வளவுதான் சார். அது எவன் சார் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்காரன் இறங்கி வந்தானா இல்லையா சார்?
நீங்க
என்கிட்ட வந்தானா இல்லையா? என் சக்திக்கு என் தகுதிக்கு தனஞ்சயன் தனஞ்சயன் சார் இருக்கார்ல, எவ்வளவு பெரிய ஆளு. இன்னைக்கு அவர் நினைச்சா சூர்யாவுக்கு இப்படி ஒரு ஃபோன் போட்டா சூர்யா ஃபோன் எடுப்பார், ரைட்டா? சூர்யா நினைச்சாருன்னா அவர் ஃபோன் எடுக்கணும். இன்னைக்கு ஒரு ஐநூறு கோடி படத்தை எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க, ரைட்டா? அதுக்கு அவர் தான் சிஇஓ, அவ்வளோ பெரிய கம்பெனி. அவர் என்கிட்ட வர வர வச்சனா இல்லையா? அதுதான் தலைவரை இதே பேச்சு பேசி திமிரு பேச்சு பேசுறீங்க பார்த்தீங்களா? உங்களை சொல்லல, திமிரு பே இப்படிதான் ஜெயிலரை ஃபெயிலியர் ஆக்கணும். அன்னைக்கு ஆரம்பிச்ச கோவம் அது இன்னைக்கு வரைக்கும் இன்னும் இன்னும் அடுத்த படத்தையும் முடிச்சு விட்டு தான் அனுப்புவேன். அதுக்கப்புறம் அங்கேயும் போவேன், இல்லை வேலை இருக்கு எனக்கு. இதே மாதிரி இப்போ மறுபடியும் வேட்டை என்ன பண்ணுவேன் நீங்க வந்து இன்னும் எங்க சார் எங்களுக்கு என்ன சார் இருக்கு?
அரசியலுக்கு
காசா பணமா? இனி போகிற போக்கு இல்லாமல் நாங்கள் பாட்டுக்கு போயிட்டு இருப்போம். என்ன கூட்டு உள்ள வைப்பீங்களா? உள்ள வச்சு அடிப்பீங்களா? உயிர் இது நான் உயிர் பணையம் வைக்கிறேன், என் உயிர் பணையம்.
ம்
இது இவங்களை வச்சு செய்யாம விட மாட்டேன். இதே தான் இன்னைக்கு காலையில நான் எழுதிட்டு வந்தேன். நீங்க வேணா என் ட்விட்டர் எடுத்து பாருங்க. வே வேட்டையனை நாங்கள் எல்லாம் கோட்டை நீங்கள் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டீங்க, ஃப்ளாப் ஆக்க ட்ரை பண்ணுறீங்க, வேட்டையனை நாங்கள் விட மாட்டோம். இப்படி தானடா ஜெயிலருக்கு சொன்னீங்க வெண்ணைகளா, என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல. இன்னும் மறுபடியும் எங்க சார் இவங்க இவங்களுக்கு இதுதான் உலகம், இதுதான் சினிமான்னு காட்டுனது நாங்கள் சார். இவங்க எங்களை தூக்கி மேலே எங்களை சாப்பிட்டு போய் போகிறதுக்கு நாங்கள் விட்டுட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
சார், இவ்வளோ பெரிய படத்தை சும்மா ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடியோ ஒரு ஃபோன் முன்னாடியோ வச்சு ஒரு இவ்வளோ பெரிய படத்தை ஃப்ளாப் பார்க்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உண்மை நம்புறீங்களா அது?
இல்லை இல்லை. அப்புறம் ஏன் இவ்வளோ தூரம் எல்லாம் டென்ஷன் பண்ணி எதுக்கு ப்ரொடக்ஷன் கம்பெனி என்கிட்ட வந்து உட்காருது? என் வீடியோ சார் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ஒழுங்கா கிடையாது சார். உங்கள் சேனல் இருக்கிறதுல பாதியில் கூட பாதியில் பத்து பங்கு கூட என்கிட்ட கிடையாது சார்.
ம்
என்கிட்ட எதுக்கு வராங்க இவங்க? எதுக்கு வராங்க சார்? இம்பேக்ட். நீ கடுகு சித்தாலும் காரம் குறையாம தலைவன் ஃபேன் பூரா அப்படிதான் அங்கங்கே இருப்போம். பத்து சதவீதம் கூட ட்விட்டர்ல இல்லை. ட்விட்டர்ல பத்து இருபதுன்னு இருந்தேன் ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும். பத்து சொல்றேன், பத்து சதவீதம் கூட கிடையாது. ஆனா இதே லியோ ஓட விடாம ஆக்கினது ரஜினி ஃபேன்ஸ் தான் பண்ணாங்க. இப்போ இதே என்னது இந்த கோட்டை ஓட விடாம ஆக்கினது ரஜினி ஃபேன்ஸ் தான்றாங்க. இதுதான் ரஜினி ஃபேன்ஸ்.
நீங்கள் ஓட விடாதீங்க, ஆனால் அங்கே ரெக்கார்ட் பிரேக் கலெக்ஷனுங்கிறாங்க.
என்ன அப்புறம் அதையும் நீங்க தான் சொல்லிக்கிறீங்க. இப்போ இப்போ உங்கள்கிட்ட தான் கேட்டேன், கோட்டா லியோவான்னு கோட்டுன்ட்டீங்க. இவ்வளவுதான் லியோக்கு நீங்க வச்சிருக்க மரியாதை. அந்த எல்லாம் ஒண்ணு தானே சார்.
படம் பிடிக்கிறது வேற, கலெக்ஷன் வேற சார்.
அந்தந்த டைம்ல அது இது வரும்போது நீங்க தூக்கிக்கிறீங்க. இப்படிதான் பீஸ்ட் ஒண்ணுமே இல்லை. நாங்க என் தலைவன் தான் வந்து என்னது இந்த படம் நல்லா கலெக்ட் பண்ணிருக்கியா, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னா எல்லா ரஜினி எல்லா விஜய் ஃபேன்ஸும் செருப்பா அடிச்ச மாதிரி அடிச்சாரா ரஜினி?
ம் ம்
அதான் உங்களுக்கு தெரியாது பல விஷயம் இருக்குன்றது உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் நாங்க இருக்கோம்.
நான் சொல்றது என்னன்னா, விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை. படம் நீ பார்த்துட்டு விமர்சனம் பண்ணுங்க. இது வந்து எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு தப்பான உதாரணமா இருக்கே சொல்றேன் சார்.
சார் ரைட்டு. நான் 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 என்ன சொல்றேன்னா சார், நீங்க மறுபடியும் மறுபடியும் பார்த்து பார்க்காம இது டிஃபரன்ஸ் தான் நீங்க பண்றீங்க. நான் என்ன சொல்றேன், ஏன் விமர்சனம் பண்ணணுன்றேன், பண்ணாதீங்கன்றேன்.
பண்ணாதீங்க.
அப்படி உள்ளவனா நீங்க கேள்வி கேட்டு ஏன்றாங்க சார். நான் தனஞ்சயன் சார்கிட்ட கேட்டது தான், தனஞ்சயன் சார் நீங்க என்னை பண்ணக்கூடாதுன்றீங்க. நான் என்ன சொல்றேன், உங்க ஆளுங்களே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளே எத்தனையோ பேர் படம் பார்த்துட்டு கூட அவங்க அஜெண்டா வச்சு தானே ரிவ்யூ பண்றாங்க. அப்ப அவங்க எல்லாம் நீங்க இதுவரை கேட்டதே இல்லையே சார், ஏன் சார் கேட்க மாட்டீங்க அப்படின்றாங்க.
ம் என்ன அஜெண்டா சார்? எனக்கு புரியவே இல்லை சார்.
எத்தனை பேருக்கு சார் இருக்குன்றீங்க நீங்க? Gold gold coin sir, gold coin group கேள்விப்பட்டீங்களா இல்லையா?
சும்மா சார், சும்மா agenda agenda நினைச்சு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு படத்தை ஃபிளாப் பண்ண முடியுமா sir? கேள்விப்பட்டிருக்கேன்.
உலகத்திலே நான் சொல்றது இங்க இல்லை, இந்த தமிழ்நாட்டில் இல்லை, உலகத்திலேயே எவன்லாம் சினிமாவை பத்தி எழுதுறானோ எல்லாவனையும் கூப்பிட்டு வச்சு கோல்டு காயினை கொடுத்து அனுப்பிச்சவர் தளபதி விஜய் அவர்கள் தான். தப்பு கிடையாது, அவரு அவருடைய மார்க்கெட்டிங் பாக்குறாரு.
ம்
ஆனா அவங்க அதை வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. விஜய் மேல நான் இதை தப்பே சொல்ல மாட்டேன் சார். என்கிட்ட காசு இருக்கு, நீங்க என்னை பத்தி ஜே ஜேன்னு சொல்ல வரீங்க, இந்தாப்பா செலவு வச்சுக்கோ, என்னை பத்தி இன்னும் நாலு வார்த்தை ஜே போடு. நீங்க என்ன பண்ணிடுறீங்க, இருங்க இருங்க, நீங்க என்ன பண்ணிடுறீங்க, வெளியில போய் என்னைய தவிர மத்தவனை பூரா கிறுக்குன்றீங்க.
இது எல்லா ப்ராப்ளமும் பண்றது தான்.
அங்கதான் எனக்கு பிரச்சனை ஆகுது, புரியுதா இல்லையா? நீங்க வெளியில வந்து அவர்கிட்ட கோல்டு காயின் வாங்கினவங்க பூரா அவரை தூக்கி பேசினா பரவாயில்ல, என்ன பண்ணிடுறாங்க, அவருக்கு எதிராக எவன் வந்தாலும் இல்லை, அவர் கூட எவன் வந்தாலும் அவருக்கு கீழே தான் உலகமே, அவர் கால் கீழே தான் உலகமே இருக்குன்னு பேசுறாங்க.
ம்
அப்ப மற்றவங்க பூரா கிறுக்கலாம் என்ன? நாங்க ஏறி அடிச்சோன்னா இப்ப பாத்தீங்களா வரிசையா வரீங்களா எங்கள்கிட்ட, எங்களை மீறி ஒண்ணுமே இல்லைன்னு தெரியுதா உங்களுக்கு? இவன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனை ஸ்டாப் பண்ணணும்னு வரீங்களா உங்களுக்கு? ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியே இறங்கி வராங்களா? இதுதான் ரஜினி ஃபேன்ஸோடைய பவர்.
ம்
இதை சாலிடா சாதாரணமா பண்ணிட்டு போயிருவாங்க. எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலையான்னு தொண்ணூறு சதவீத ரஜினி ஃபேன் சும்மா இருக்காங்க வீட்டுல, அவ்வளவுதான்.
ம்
மீதி ஏன்னா எங்களுக்கு இனிமேல் ஒன்றும் கிடையாது சார், எங்களுக்கு ஃபியூச்சர் கிடையாது. அது சூப்பர் ஸ்டார் வச்சுன்னு எங்களுக்கு ஃபியூச்சர் கிடையாது, முடிஞ்சிருச்சு.
ம்
ஒரு அஞ்சு படமோ நாலு படமோ ரெண்டோ மூணோ ஒன்றோ ரைட்டா அப்படின்றதுனால மற்றவங்க பூரா சரி நம்ம சரி சும்மா தான் இருக்கோம் வெட்டியா வேலைக்கு போகிற நேரத்தில் மீதி வச்சு இவங்களை போனா இவ்வளோ வாய் பேசுறீங்களா, வாய் பேசுகிற வாய்க்கு வாயிலே கொடுப்போன்னு கொடுத்துட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
சார் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது அஜெண்டா, இது குறிப்பாக வந்து வந்து விஜய் ரசிகர்களோட வந்து அந்த ஒன்று விஜய் மாஃபியா அப்படின்னு சொல்லுவீங்க.
ஏ இல்லை, அந்த வார்த்தையெல்லாம் விஜய் மேலே தப்பே கிடையாது. அவர்கிட்ட காசு இருக்கு, செலவழிக்கிறாரு. செலவழிக்கிற ஆள் நல்லவனா இல்லையான்னு அவர் பார்க்கலாம், அவ்வளவுதான்.
ம் ஏன்னா சரி, இது வந்து இதோட வந்து இன்னொரு படம் விஜய் சார் நடிக்க போகிறது முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து தீவிர அரசியல் இறக்குறாரு சார். அதுக்கப்புறம் உங்க வேலை என்ன? அரசியலை போட்டு அடிக்கிறதா?
அது இல்லை சார், தீவிர அரசியல் அவர் இறங்கிட்டாரா?
ஆ.
தீவிர அரசியலே விடுறாங்களா? அங்கே போய் என்ன பண்றாங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரல, தைரியமா வந்தாருப்பா விஜய்ன்றாங்க. அங்க உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நீ சிஎம் ஆனது உன் பிரச்சனை. அங்க எதுக்கு அங்க எதுக்கு சூப்பர் ஸ்டார் வர்றாரு?
எதுக்கு அடுத்த ஒன்று அப்படின்னு?
அப்ப நான் அங்க போகணுமா என்னமா?
ஆ.
எனக்கு சூப்பர் ஸ்டார் தானே சார் கடவுள்.
ம்.
என் கடவுள் இப்போ விநாயகர் சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் தூக்கி ரோட்டில் போட்டு உடச்சா வேணா சும்மா இருப்பானா? எங்களுக்கு விநாயகர் தலைவர் தானே சார்.
ம்.
அவர் எங்க இருந்தாலும் அவரை பாதுகாப்பாக வச்சுக்கணும், அதான் எங்களுக்கு தேவை.
ம்.
ரைட்டா? அதுதான் எங்களுடைய வாழ்க்கையோட கோல். அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே போயிடுவோம்.
ம்.
போய் அங்கே போய் அடிச்சு பொழக்க போட்டு வந்துடுவோம். அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எப்பா நீங்கள் போக போறீங்க, அண்ணனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போறாப்புல, சிவகார்த்திகேயன் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீ பார்த்துக்கோப்பா, நான் அதோட முக்கியமான வேலை இருக்கு நான் போறேன்ட்டு போறாப்புல. போறவர் ஒழுங்கா போனா பரவாயில்ல, அங்கேயும் இங்கே போய் உட்காந்து பேசுறான். ஊரா என்ன பேசுறான்? கோ கோப்பாசேன்னு ஒரு மூணு பேர் இருக்காங்க, ஒரு மூணு நாலு பேர். அதாவது ஆறு அறிவு உள்ளவங்க, ஆறு அறிவு முழு அறிவு கிடையாது, ஆறு அறிவு. அவங்க பேசுறவங்க பூரா நாலு வரி நீளமாக பேசுவாங்க, அஞ்சாவது வரி ரஜினி மாதிரி இல்லை, இவர் வேற மாதிரி, இந்த இரு வரேன் அப்படின்னு அங்கேயும் போய் அங்கேயும் வச்சு கும்மி அடிச்சு ஒண்ணுமெல்லாம் ஆக்கி அனுப்புறதான் வேலை, அவ்வளோதான்.
ம்.
ஒழுங்கா இருந்தாங்கன்னா நமக்கு என்ன சார் பிரச்சனை? நான் தான் திருப்பி திருப்பி சொல்றேன், வாரிசுக்கு முன்னால இவங்களுக்கு என்ன இருந்தது?
ஆ.
ஒண்ணுமே கிடையாது. மொதல் நாள் நிம்மதியா போய் பார்த்துட்டு வரேன். இப்போ நான் இதெல்லாம் மாஸ்க் போய் போட்டு போட்டு போய் பார்த்துட்டு வரேன். என் நிலைமை அப்படி இருக்கு. நான் ஓப்பனாக சொல்றேன், மாஸ்க்கை போட்டு போய் பார்த்துட்டு வரது என் நிலைமை. விஜய் படத்தை கொண்டாடி பார்த்துட்டு வந்தாங்க நாங்களாம். இதே ரஜினி ஃபேன்ஸ் நீ உட்காந்து இப்படி இப்படி பேசிக்கிட்டு இருக்கோமே, கொண்டாடி என் தலைவனுக்கு அப்புறம் இவன் தானே சின்ன தலைவன்ற அளவுக்கு பார்த்துட்டு வந்தோம்.
ம்.
போதுமா? இதை விட பெரிய வார்த்தை என்னால் பயன்படுத்த முடியாது. அப்படி அந்த விஜய் படத்தை இன்னைக்கு போய் எங்கடா அதில் நொட்ட நொல்ல சொல்லலாம்னு நீ எங்களை ஆக்கி விட்டது, நாங்கள் தான் அப்படி ஆயிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தப்பு ரெண்டு பக்கமும் இருக்குன்னு வைங்க, இல்லை தப்பு எந்த பக்கம் இருக்குன்னு யோசிச்சு பேசுங்க. எங்களை மட்டும் தப்பு சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சார், ரொம்ப நன்றி சார். மீண்டும் இணைவோம், நிறைய பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.